தொப்பத்தாலி மாங்கல்யம் ஜஸ்ட் 1350 ரூபாய் மட்டும்தாங்க. இதில் நிறைய உருக்கள் போட்டு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். பியூர் ஐம்பொன் நகைகள் எல்லாமே ஒரு சேர நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைனில் கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் ஒரு 2.5 சவரன் மதிக்கிற மாதிரியான திக்னஸில் சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ். யாருக்கு தேவைப்படுதோ வாங்கிக்கோங்க. ப்ரைஸ் வெறும் 485 ரூபாய் மட்டுமே. அடுத்து ஐம்பொன் நட்டிகை. ஐம்பொன் நட்டிகையில் உங்களுக்கு நல்லா வந்து சாலிடாக கொடுத்துருப்பாங்க. பேக் சைட்லேயும் உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டில் ரொம்பவே அழகான ஒரு அட்டிகை டிசைன். இதோட ப்ரைஸ் வெறும் 485 ரூபாய் மட்டும்தாங்க. அட்டிகைனாலே பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு சாத்துறது நிறைய அம்பாளுக்கு நம்ம பார்த்துருப்போம். அட்டிகையெல்லாம் சாத்தியிருப்பாங்க. லக்ஷ்மி கடாட்சமாக இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து அட்டிகை யூஸ் பண்ணுறவங்கள பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு தெய்வீகமாக இருப்பாங்க இல்லையா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே ஒத்துப்பீங்க. அடுத்து பாருங்கள், பஞ்சலோக மோதிரம், அதாவது ஐம்பொன், பியோர் ஐம்பொன் மோதிரம். ஒரு 20-30 வருஷம் நான் போட்டுட்ருக்கேன்ப்பா ஒரு மோதிரத்தை, கலரே ஆக மாட்டேங்குது, கோல்டு தான் போட்டுட்ருக்கேனான்னு எனக்கே சந்தேகமாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஏன் நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெசேஜ் வந்திருக்கு. அது என்ன மெட்டல்ப்பா, உண்மையிலேயே வந்து நான் கோல்டு தான் போட்டிருக்கேனான்னு எனக்கு டவுட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒன்றும் இல்லைங்க, பஞ்சலோகம் அப்படின்னாலே நீங்கள் பல வருஷம் போட்டுட்ருக்கலாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஐம்பொன் வளையலாகட்டும், ஐம்பொன் மோதிரம், மெட்டி, காப்பு, இது எல்லாமே வந்து பியூராக உங்களுக்கு ஐம்பொன்லேயே வரும் அப்படின்றதுனால நீங்கள் பல வருஷம் ஆனாலுமே இதில் கலர்லாம் உங்களுக்கு ஃபேட் ஆகாது. அதுவாக உடஞ்சி போகிற வரைக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் கழட்டி வச்சிட்டிங்கன்னா கூட திருப்பி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நீங்கள் வீட்டில் இருக்கிற உப்பு அதே மாதிரி எலுமிச்சை பழம் வச்சு திரும்பவும் தேய்ச்சிங்க அப்படின்னாலுமே இந்த மாதிரி பழைய நிலைமைக்கு வந்துடுங்க. ரொம்ப நல்ல ஒரு குவாலிட்டி. ஸோ யாருக்கு தேவைப்படுதோ வாங்கிக்கோங்க. எல்லாத்தோட ப்ரைஸும் நாங்கள் மென்ஷன் பண்ணிவிடுவோம் வீடியோலேயே. அதாவது இது எல்லாமே நீங்கள் ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணாலே போதும், லைஃப் லாங் யூஸ் பண்ணிக்கலாம். மோதிரமாகட்டும் உங்களுக்கு காப்பாகட்டும் ரெண்டுத்துக்குமே சைஸ் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். மெட்டி அதே மாதிரி அட்ஜஸ்டபிள் டைப் இருக்குது. காப்பு பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள், அந்த வேல் மயில் காப்பெல்லாம் வந்து அட்ஜஸ்டபிள் டைப் தான். ஸோ யாருக்கு வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில விஷயங்கள், அதாவது மோதிரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. இது வந்து நான் ப்ளைன் மோதிரம் தான் வீடியோ வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னுமே நிறைய வெரைட்டி தேவைப்படுது அப்படின்னா வாங்கிக்கலாம். இது பஞ்சலோக காப்பு. ஸோ கையிலே போட்டுட்ருக்கோம் அப்படின்னாலுமே நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்கள், நியூ டிசைன், அதாவது குழந்தைங்களுக்கான கொலுசு பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோல்டில் இந்த மாதிரி கொலுசு போடுவோம். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா வெள்ளிலையும் போடுவோம். அது ரொம்பவே அழகாக கொடுக்கும் இல்லையா? அதே நேரத்தில் குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. பஞ்சலோகம் அப்படின்னாலே இன்னுமே வந்து புதுசாக ரொம்பவே நல்லா இருக்கும் குவாலிட்டி, அது உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த பாலிஷ்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அப்படியே அன்பாலிஷ்டில் வரும் அப்படின்றதுனால ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த நல்லாவே தெரியும், இந்த பச்சை கலரில் வந்து பாசை சேர்ந்த மாதிரி இருக்கும். பட் பஞ்சலோகம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒன்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுங்க, உங்களுக்கு கோல்டு மாதிரியே ஆகிடும். பஞ்சலோகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வாங்கி யூஸ் பண்ண பண்ண தான் அதோட அந்த மெருகாகப்பட்டது ஏறிட்டே இருக்கும். இதெல்லாம் அன்பாலிஷ்டுன்றதுனால வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணலாம். நம்ம போட்டுகிட்டே இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நல்லாவே க்ளோ ஆகிடுங்க. அடுத்து பாருங்கள், பொட்டுத்தாலி கலெக்ஷன்ஸ். பொட்டுத்தாலியை பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டி இருக்குங்க. ஸோ கின்னி பொட்டும் அவைலபிள் இருக்குது. அதில் பாத்தி கட்டின மாதிரி இருக்கும். பொட்டுத்தாலி வெரைட்டி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வெப்சைட்டில் கூட போய் பார்த்துக்கலாம். இல்லை நம்ம கடை ஸ்டாஃப் கிட்டே கேட்டிங்கன்னா கூட அவங்களே அனுப்பி வைப்பாங்க. நிறைய வெரைட்டி இருக்குது. பொதுவாக நிறைய கஸ்டமர்ஸ் வாங்குறத தான் நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் போஸ்ட் பண்ணுவோம், சரிங்களா? மற்றபடி மீதி எல்லா கலெக்ஷன்ஸுமே எங்ககிட்ட அவைலபிள் இருக்குது, வாங்கிக்கலாம். எல்லாத்துக்கும் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த செயின் பாருங்கள், 24 இன்ச் நான் வீடியோவில் வந்து ஷோ பண்ணுறது. உங்களுக்கு 18 இன்ச் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. இதோட திக்னஸ் எப்படி இருக்கும்னா ஒரு 3 பவுண்ட் திக்னஸ் வருங்க. இந்த ஓவரால் இந்த டாலரோட சேர்த்து, சங்கு டாலரோட சேர்த்து ஒரு 3-3.5 பவுண்ட் திக்னஸ் தான் வருமே. ஏன்னா இந்த செயின் பொதுவாகவே கோல்டில் வாங்கினீங்கன்னா கூட நல்ல ஒரு லைட் வெயிட்டில் தான் வரும் இல்லையா? இதெல்லாம் நிறைய பேர் ஷார்ட் செயினாக வேணும்னு கேட்பீங்க. ஸோ ஷார்ட் செயினும் அவைலபிள் இருக்குது. இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது 24 இன்ச். அடுத்து தொப்பத்தாலி டிசைன். தொப்பத்தாலியில் 2-3 வெரைட்டி இருக்குது. அதுக்கு பேக் சைடில் ஏகப்பட்ட சிம்பிள்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களோட சிம்பிளை சொல்லி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சேஃப்டி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுற மாங்கல்யம் தான். ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, வெளியில் நம்மளோட போகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட மாங்கல்யம் கோல்டில் போட்டுட்ருக்கோன்னா அதை உள்ளே போட்டுட்டு வெளியில் சேஃப்டிக்காக இதெல்லாம் போட்டு போகும்போது உயிர் பயம் இல்லாமல் போயிட்டு வரலாங்க. அது ரொம்ப மெயின் இல்லைங்களா? இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிறிஸ்டியன் மாங்கல்யம். கிறிஸ்டியன் மாங்கல்யத்தை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. அதாவது நான் ஒவ்வொரு மாங்கல்யமும் பேர் சொல்லி அதில் வெரைட்டி இருக்குங்க. ஒரு கேஸ்ட் ஆட்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்குள்ளேயே நிறைய பிரிவுகள் இருக்கும், அவங்களுக்குள்ளேயே நிறைய மாங்கல்ய டிசைன்ஸ் இருக்கும். எல்லா வெரைட்டியுமே நம்ம கடையில் அவைலபிள் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து வாங்க முடியலன்னா ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஆன்லைனில் வெப்சைட்டில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஃபோன் மூலிமா கன்ஃபார்ம் பண்ணணும் எங்ககிட்ட அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கடை ஸ்டாஃபு காலையில் 10 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ஃபோன் கால்ஸ் எடுப்பாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவாங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கூட நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.